டிசம்பர் 14 ஆஸ்திரேலிய நேரப்படி மாலை 6:40 சிட்னியில் உள்ள bondybeach என்ற பகுதியில் யூதர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் ஹானுகா என்ற பண்டிகையை கொண்டாடிக் கொண்டிருந்தனர். இந்த விழாவை சனுக்கா என்றும் அழைப்பார்கள். இது 8 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. கிமு 165இல் கிரேக்கப் படை யூதர்களின் இரண்டாவது ஆலயத்தில் வழிபடத் தடை விதித்தபோது மக்காபி என்ற யூத புரட்சிக் குழு போரிட்டு கிரேக்கப் படையை தோற்கடித்ததை குறிக்கும் வகையில் உலகம் முழுவதும் இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. சிட்னி பாண்டி பீச்சில் மாலை 5 மணி முதல் இசை, நடனம் மற்றும் உணவுடன் கொண்டாட்டங்கள் நடந்தன. சிலர் பாண்டி பீச்சில் நீந்திக் கொண்டிருந்தனர். அருகிலுள்ள மைதானத்தில் குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தனர். உணவகங்களில் மக்கள் இசையை ரசித்துக் கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். சுமார் 200 முதல் 1000 யூதர்கள் அங்கு இருந்திருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. 6:45 2 துப்பாக்கிச் சூடு நடத்துபவர்கள் துப்பாக்கிகளுடன் வந்தனர். பாண்டி பீச்சை விட சற்று உயரத்தில் ஒரு நடைபாலம் உள்ளது. பாலத்தின் மீது நின்று கொண்டு அந்த 2 பேரும் நூற்றுக்கணக்கான யூதர்கள் மீது கண்மூடித்தனமாக சுடத் தொடங்கினர். வீடியோ கேம்களில், குறிப்பாக பப்ஜி போன்ற விளையாட்டுகளில் சுடுவது போலச் சுட்டனர். அந்த துப்பாக்கிச் சூடு காட்சிகளை பார்த்தால் கைகால்கள் நடுங்கும். எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சுட்டுத் தள்ளினர். சிறியவர், பெரியவர், முதியவர், குழந்தைகள் என யாரையும் பார்க்காமல் சுமார் 5 நிமிடங்கள் வரை துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த துப்பாக்கிச் சூடு வீடியோ என்னிடம் உள்ளது. கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கலாம். 5 நிமிடங்களுக்குப் பிறகு ஒரு சுடுநபர் கார் பார்க்கிங் பகுதிக்குச் சென்று தப்பி ஓடும் மக்களை சுட்டுக் கொன்றான். இவ்வளவு மதவெறி, இவ்வளவு வெறுப்பு எதற்காக? கார் பார்க்கிங் அருகே சுட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரு ஆஸ்திரேலிய உள்ளூர் நபர் பின்னாலிருந்து வந்து சுடுநபரை கெட்டியாக பிடித்துக் கொண்டார். அவரிடமிருந்து துப்பாக்கியை பிடுங்கினார். துப்பாக்கியை பிடுங்கி அந்த தீவிரவாதியை மிரட்டினார். ஆனால் சுடவில்லை. சாதாரண நபர் சுட்டால் சட்டப்படி சிறையில் அடைப்பார்கள் என்பதால் துப்பாக்கியை மட்டும் பிடுங்கி பயமுறுத்தினார். துப்பாக்கியை பறித்த பிறகும் அந்த தீவிரவாதி பாலத்திற்குச் சென்று துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்தான். துப்பாக்கியை பறித்த அந்த தைரியமான மனிதரின் பெயர் அஹ்மத் அல் அஹ்மத். இவர் ஒரு முஸ்லிம். இவருக்கு பெஞ்சமின் நெதன்யாகு சல்யூட் அடித்தார். சில முஸ்லிம்கள் காரணமாக 0.5% நபர்களால் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்திற்கும் கெட்ட பெயர் ஏற்படுகிறது. எவ்வளவு தைரியம் இருந்தால் தீவிரவாதியின் பின்னாலிருந்து சென்று தடுத்திருப்பார். இவரது தைரியத்திற்கு சல்யூட் அடிக்க வேண்டும். இவரால் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. இதுதான் உண்மையான ஹீரோயிசம். நோவா இசை நிகழ்ச்சியில் கொண்டாடிக் கொண்டிருந்த 3500 அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்துவதோ, ஹனுக்கா கொண்டாடும் மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதோ ஹீரோயிசம் அல்ல.
அம்மோனியம் நைட்ரேட் கொண்டு குண்டு தயாரித்து காரில் வைத்து வெடிக்கச் செய்வது ஹீரோயிசம் அல்ல. அயோத்தி மீது தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்வதோ, பிரசாதத்தில் விஷம் கலந்து சாமானிய மக்களை கொல்ல நினைப்பதோ ஹீரோயிசம் அல்ல. அஹ்மத் ஆல் அஹ்மத் செய்ததுதான் ஹீரோயிசம். இத்தகைய செயலை உலகத் தலைவர்கள் பாராட்டுவார்கள். இந்தச் சிலரால் எதிர்காலத்தில் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் எல்லோரிடமிருந்தும் விலக்கி வைக்கப்படும் அபாயம் உள்ளது. ஆயுதமில்லாத அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்துவது கேவலமானது மற்றும் கோழைத்தனமானது. தைரியம் இருந்தால் இஸ்ரேல் இராணுவம் அல்லது இந்திய இராணுவத்தின் முன்னால் நின்று போர் செய்யுங்கள். இப்படி திருட்டுத்தனமாக தாக்கினால் யாரும் மதிக்க மாட்டார்கள். ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானீஸ் செய்த தவறுகளும் நிறைய உள்ளன. ஆஸ்திரேலிய அரசு என்ன தவறு செய்தது என்பதை பிறகு சொல்கிறேன். 7 மணிக்கு போலீசார் களத்தில் இறங்கி சுடுநபர்களை முடக்கினர். ஒருவன் கொல்லப்பட்டான், மற்றொருவன் சுடப்பட்டு கைது செய்யப்பட்டான். கஸ்டடியில் ஒருவன் உள்ளான். சுட்ட 2 தீவிரவாதிகளில் ஒருவன் பெயர் நவீத் அக்ரம். இவன் பாகிஸ்தானைச் சேர்ந்தவன் என்று செய்திகள் வருகின்றன. பாகிஸ்தானிலிருந்து ஏற்றுமதியான பொருள்தான் இந்த வேலையைச் செய்துள்ளது. இதன் பின்னணியில் பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகள் இருந்தால் மொசாத் இஸ்லாமாபாத் வரை செல்லும். இந்த தாக்குதலில் இதுவரை 12 பேர் இறந்துள்ளனர், பலர் காயமடைந்துள்ளனர். அக்டோபர் 7, 2023 அன்று நோவா விழாவில் சுகோத் பண்டிகையை கொண்டாடிய 3500 யூதர்கள் மீது ஹமாஸ் எப்படி தாக்குதல் நடத்தியதோ அதேபோன்ற தாக்குதல்தான் ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் நடந்துள்ளது. bondybeach அருகே மக்கள் எப்படி உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓடுகிறார்கள் என்று பாருங்கள். இந்த தாக்குதலின் போது இங்கிலாந்து முன்னாள் கிரிக்கெட் கேப்டன் மைக்கேல் வாகனும் அங்கிருந்தார். அதிர்ஷ்டவசமாக அவர் ஒரு ரெஸ்டாரண்டில் ஒளிந்து கொண்டதால் உயிர் பிழைத்தார். அவர் நூலிழையில் உயிர் தப்பினார். பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடு என்றும் அங்குள்ள மதராசாக்களில் தீவிரவாத சிந்தனைகள் புகட்டப்படுகின்றன என்றும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை தயாரித்து உலகிற்கு ஏற்றுமதி செய்கிறது என்றும் இந்தியா மேற்கத்திய நாடுகளை எச்சரித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் வெள்ளைக்கார நாடுகள் அதை கேட்கவில்லை. சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு விசா கொடுத்து நவீத் அக்ரம் போன்றவர்களுக்கு வேலையும் கொடுத்து தங்கள் நாடுகளில் வைத்துக் கொண்டனர். இப்போ அதற்கான விலையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். முக்கிய விஷயம், இந்த தாக்குதலை ஏன் நடத்தினார்கள்? இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் ஹமாஸ் ஆதரவாளர்கள். ஹமாஸ் மீதான அனுதாபத்தால் இதைச் செய்துள்ளனர். ஹமாஸ் மற்றும் ஈரானை ஆதரிப்பவர்களே இந்த சுடுநபர்கள். இது திட்டமிடப்பட்ட தாக்குதல், தற்செயலாக நடந்தது அல்ல. யூதர்களின் பண்டிகை என்று தெரிந்து திட்டமிட்டுச் செய்துள்ளனர். இதன் பின்னால் ஹமாஸ், ஈரான் அல்லது பாகிஸ்தான் போன்ற நாடுகளின் ஆதரவு நிச்சயமாக உள்ளது. இவர்கள் காரில் வெடிகுண்டு கிடைத்தது. இதன் அர்த்தம் இவர்கள் சாமானியர்கள் அல்ல, தொழில்முறை தீவிரவாத அமைப்போடு தொடர்புடையவர்கள். சில தகவல்களின்படி பாகிஸ்தான் இதற்கு ஆதரவளித்துள்ளது.
காசாவில் இஸ்ரேல் ராணுவம் ஆக்கிரமிப்பு செய்கிறது என்று கூறி உலகம் முழுவதும் உள்ள யூத சமூகங்களை குறிவைக்கின்றனர். யூதர்களை மட்டுமே குறிவைத்துள்ளனர். இது யூத விரோதப் போக்கு. பெஞ்சமின் நெதன்யாகு யூத விரோதப் போக்கு என்பது புற்றுநோய் போன்றது என்று கூறுகிறார். உண்மையில் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானீஸின் கட்சி ஆஸ்திரேலியன் லேபர் பார்ட்டி. இவர் ஒரு இடதுசாரி தலைவர். ஓட்டு வங்கி அரசியலுக்காகவும் சிலரை திருப்திப்படுத்துவதற்காகவும் அல்பானீஸ் இரண்டு நாடு தீர்வனை, அதாவது டூ ஸ்டேட் சொல்யூஷன் ஆதரித்தார், பாலஸ்தீனத்தை ஆதரித்தார். இதன் மூலம் ஹமாஸுக்கு வெகுமதி அளித்தார். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போரை விமர்சித்து போரை நிறுத்த வேண்டும் என்றார். ஆஸ்திரேலியாவுக்குள் ஹமாஸ் ஆதரவு, காசா ஆதரவு மற்றும் ஈரான் ஆதரவு போராட்டங்களை அடக்காமல் அது கருத்து சுதந்திரம் என்று கூறி ஊக்குவித்தார். முதல் நாளிலிருந்தே இந்த இஸ்ரேல் எதிர்ப்பு போராட்டங்களை ஆஸ்திரேலிய அரசு ஒடுக்கியிருந்தால் இப்படி ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்காது என்று பெஞ்சமின் நெதன்யாகு விமர்சித்தார். நெதன்யாகு கூறியது, அப்பாவிகளைக் கொல்வதைத் தடுக்க உங்கள் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆனால் நீங்கள் எடுக்கவில்லை. வரலாறு பலவீனத்தை மன்னிக்காது. அது செயலையும் வலிமையையும் மதிக்கும். மேற்கத்திய அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையென்றால் இந்த நோய் பரவி உங்களையும் அழித்துவிடும். ஆஸ்திரேலியாவில் வளர்ந்து வரும் யூத விரோதப் போக்கு என்ற புற்றுநோயை குணப்படுத்த பிரதமர் தவறிவிட்டார் என்று அல்பானீஸை நேரடியாக குறிவைத்தார். நெதன்யாகு இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் அமர்ந்து எச்சரிக்கை விடுத்தார். bondybeach தாக்குதலை நடத்தியவர்களை தேடிக் கண்டுபிடித்து வேட்டையாடுவோம், எந்த பாரபட்சமும் இல்லாமல் அழிப்போம் என்று எச்சரித்தார். ஜெர்மனியில் ஒலிம்பிக் வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தியதற்காக 1970களிலேயே Mossad Operation Wrath of God என்ற நடவடிக்கையை தொடங்கி அந்த தாக்குதலை நடத்திய மற்றும் செய்யத் தூண்டிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் அழித்தது. சிட்னி தாக்குதலின் பின்னணியில் ஈரான் அல்லது பாகிஸ்தான் இருந்தால் அதன் பின்னணியில் உள்ள ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் மொசாத் அழிக்கும். இது உண்மையானால் ஈரானின் பெரிய தலைவர் கொல்லப்படுவது உறுதி. இதை இஸ்ரேல் மிக தீவிரமாக எடுத்துக்கொண்டுள்ளது. இதன் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பது தெரிந்தால் அசிம் முனீரை பரலோகம் அனுப்பிவிடுவார்கள். அவர்கள் யாரையும் விடமாட்டார்கள். ஆகஸ்ட் 17 அன்று நெதன்யாகு ஆஸ்திரேலிய பிரதமருக்கு அதிகாரப்பூர்வமாக ஒரு கடிதம் எழுதினார். அதில், உங்கள் நாட்டில் யூத விரோதப் போக்கு அதிகரிக்கிறது. இஸ்ரேலிய வழிபாட்டுத் தலங்கள் மற்றும் மக்கள் மீது சிறிய தாக்குதல்கள் நடக்கின்றன. ஹமாஸ் ஆதரவு போராட்டங்களுக்கு ஊக்கமளிக்கிறீர்கள். உங்கள் மக்களை எச்சரிக்குங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் இடதுசாரி ஓட்டுக்காகவும் திருப்திப்படுத்தும் அரசியலுக்காகவும் அல்பானீஸ் காசா ஆதரவு போராட்டங்களை ஊக்குவித்தார். அல்பானீஸின் கட்சி இடதுசாரி கட்சி.
இஸ்ரேல் காசா போரில் இஸ்ரேல் செய்வதுதான் தவறு, இஸ்ரேல் சமத்துவமின்மையை காட்டுகிறது, காசா மக்களை ஒடுக்குகிறது என்று இவர்கள் கூறுகிறார்கள். அங்கு சோசலிசம் இல்லை, சர்வாதிகாரம் உள்ளது என்று கூறி தங்கள் இடதுசாரி கொள்கையில் ஹமாஸை பொருத்திக் கொண்டனர், ஹமாஸை ஆதரித்தனர். ஆனால் அக்டோபர் 7 தாக்குதல் எப்படி சோசலிசமாகும்? ஆயுதமில்லாத மக்கள் மீது தாக்குதல் நடத்துவது எப்படி சமத்துவமாகும்? பாண்டி பீச்சில் கண்மூடித்தனமாகச் சுடுவது அடக்குமுறை இல்லையா? இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட வகையில் யோசிப்பதால்தான் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்கின்றன. நெதன்யாகு ஒன்றுதான் சொல்கிறார், இன்று யூதர்கள் மீது தாக்குதல் நடந்துள்ளது. கிறிஸ்தவர்களும் இதே போன்ற நம்பிக்கையை கொண்டிருப்பதால் நாளை கிறிஸ்தவர்கள் மீதும் தாக்குதல் நடக்கும். நாளை மேற்கத்திய நாடுகளில் உள்ள வெள்ளைக்காரர்கள் மீதும் இதே போன்ற தாக்குதல்கள் நடக்கும் என்பது உறுதி. அக்டோபர் 7, 2023 அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது. அடுத்த நாளே ஆஸ்திரேலியாவில் ஹமாஸ் ஆதரவு ஊர்வலங்களும் வெற்றி கொண்டாட்டங்களும் நடந்தன. இதை ஆஸ்திரேலிய அரசு தடுக்கவில்லை. சுருக்கமாகச் சொன்னால், இஸ்ரேலிய மக்கள் ஆஸ்திரேலிய அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிக்கின்றனர். ஆஸ்திரேலிய அரசு ஹமாஸை ஊக்குவித்தது, காசா ஆதரவு போராட்டக்காரர்களுக்கு வெகுமதி அளித்தது, அதனால்தான் இது நடந்தது என்று இஸ்ரேல் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இதற்கு ஆஸ்திரேலிய அரசும் குறிப்பாக அந்தோனி அல்பானீஸும் பொறுப்பேற்க வேண்டும். இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மர் bondybeach தாக்குதலை கண்டித்து பதிவிட்ட ட்வீட்டை பாருங்கள். அதில் ஹனுகா என்றோ யூதர்கள் என்றோ தீவிரவாத தாக்குதல் என்றோ எங்கும் குறிப்பிடவில்லை. ஓட்டு வங்கிக்காக எவ்வளவு தந்திரமாக தாக்குதல், அட்டாக் என்று மட்டும் எழுதியுள்ளார். அந்தோனி அல்பானீஸும் ஹமாஸ் பெயரையோ ஹனுகா பெயரையோ சாமானிய யூத மக்கள் மீது தாக்குதல் நடந்தது என்றோ எங்கும் குறிப்பிடவில்லை. உலகிலேயே யூதர்கள் 2 கோடி பேர் மட்டுமே உள்ளனர். யூதர்களின் ஓட்டுகளால் அரசுகள் அமைவதில்லை. யாருடைய ஓட்டுகளால் அரசுகள் அமைகின்றன என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அதனால்தான் இவர்கள் யூதர்களுக்கு ஆதரவாக எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஆஸ்திரேலியாவின் முக்கிய ஆர்வலர் ஆஸ்ட்ரோ என்ற நபர் இந்த தாக்குதலில் காயமடைந்தார். இதையும் இஸ்ரேல் குறித்து வைத்துள்ளது. மிகவும் கோபமடைந்துள்ளது. ரப்பி எலிஸ் கிளான்சர் என்ற நபர் ஆஸ்திரேலியாவில் வசிக்கிறார். இவர் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆல்பானீஸுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதில் காசா மற்றும் பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் அதிகமாகிவிட்டன, யூத மக்களை குறிவைக்கிறார்கள், எங்களை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று எழுதியிருந்தார். அந்த கடிதம் எழுதிய நபரே நேற்றைய bondybeach தாக்குதலில் இறந்துவிட்டார். எத்தனை முறை எச்சரித்தும், பெஞ்சமின் நெதன்யாகுவே எச்சரித்தும் அல்பானீஸ் ஹமாஸ் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவளித்தார். சட்டவிரோத குடியேறிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தார். ஆஸ்திரேலியாவில் இந்தியர்களுக்கு எதிராக பாகுபாடு உள்ளது. அதை குறைப்பதிலும் அல்பானீஸ் தோல்வியடைந்தார். அவர் சீனாவுக்கு ஆதரவாகச் செயல்படுகிறார். இடதுசாரி தலைவர்களுடன் நெருக்கமாகிவிட்டார். தீவிர இடதுசாரிகளுடன் சேர்ந்ததால்தான் இத்தகைய தாக்குதல்கள் நடக்கின்றன.
உண்மையில் அக்டோபர் 7, 2023 அன்று நோவா விழாவில் ஹமாஸ் தாக்குதலில் இருந்து உயிர் தப்பிய ஒருவர் bondybeach தாக்குதலிலும் இருந்தார். அங்கேயும் அவர் தப்பித்துவிட்டார். அதாவது 2 முறை தப்பித்துள்ளார். 12 பேர் மட்டுமல்ல, இன்னும் பலர் இறந்திருக்கலாம் என்ற செய்திகள் வருகின்றன. ஆனால் அதை அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. எத்தனையோ பேர் காயமடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை அளித்துக் கொண்டே இருப்பேன். மொசாத் களத்தில் இறங்கிவிட்டது. இதுவரை ஈரான் மீது சந்தேகம் உள்ளது என்கிறார்கள். மொசாத் முழு விவரங்களையும் கொடுக்கும். இதன் பின்னால் யார் இருக்கிறார்கள், யார் செய்ய தூண்டினார்கள் என்ற விவரங்களும் வெளியே வரும். உள்ளடக்கம் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைவருக்கும் பகிருங்கள். ஜெய் ஹிந்த்.